போகாத பேர வழிக்கெல்லாம் டச் பண்றாங்க. இதா எனக்கு டச் பண்ண ஆள் வச்சிருவேன் வேலைக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் யூடியூப்புக்கு வந்து இது வேணுமா, இது வருவாங்களாம்ல வேலைக்கு. யூடியூப்பை சரி பண்ணுறதுக்கு ஒரு வேலைக்கு ஆள் இருக்காம்ல, அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் இன்னொரு கதையை பாடுவா. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வாழ்க்கையில் என்னது கண் இந்த நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். சரிப்பா, எனக்கு வந்து 1 hour ஆயிடுச்சு, 1 ஹவருக்கு மேலே கொஞ்சம் ஆயிடுச்சு. நான் வந்து விடை பெறுகிறேன். இவ்வளோ நேரம் எனக்கு சொல்லுங்கள், இவ்வளோ நேரம் என் லைவுக்கு லைக் போட்டவங்க, இவ்வளோ நேரம் என்னை வேடிக்கை பார்த்தவங்க, என்னை பார்த்து சந்தோஷப்பட்டவங்க, நான் இது வந்து யதார்த்தம்ப்பா, நான் வேணுக்கும்டெல்லாம் செய்யலை. நான் எல்லா இடத்துலையுமே இப்போ நான் பேசுவேன், என்னை பார்த்துட்டு சிரிக்க தான் செஞ்சுருக்காங்க. யாராவது என்கிட்ட பேசுவாங்களா? அப்போ என்னை பார்த்துட்டு சிரிப்பாங்க. அப்போ என்னடா நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்களே, நம்ம எப்படி பேச்சை மாத்துறதுன்னு சொல்லி நினைப்பேன். அது மாறாது, அது ரத்தத்திலே கலந்தது, சரிங்களா? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும். எனக்கு அந்த மாதிரிலாம் மறைச்சு எல்லாம் பேச தெரியாது, இப்படித்தான் நான் இருப்பேன். ஏன்னா அதுக்கான தப்பு தவறுன்று ஒன்று இருக்குது. தப்பு தவறுலாம் பண்ணவும் மாட்டேன். என் பிள்ளை வளர்க்குறக்காண்டி வேலை வெட்டி போவேன், கொள்ளுவேன், வைப்பேன். அப்பயே என்னை பேசுனாங்க, பேசுகிறவங்களாம் பேசிட்டு போங்க. ஐயோ சுத்தாத, ஏன்னா வேலைக்கு தான் போனேன், பிள்ளைகளை வளர்த்தேன். ஒரு சாமி பாட்டு பண்ணுங்க வீடியோ இல்லையா? அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, பொருளெல்லாம் முருகனே, காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, கைக்கு கை மாறும் பணமே, அது கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே, மனம் போகும் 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 முன்னே, நம்ம பணம் போக முடியல, நம்ம போய் சேர்ந்துருவோம். அதனால வந்து காசே தாண்டு இது நீ தேடும்போது வருவதுண்டோ, விட்டு போகும்போது செல்வ. நீ ஏடளவு எண்ணளத்தில எழுத்தளவு ஆசை மச்சான், அளவு ஏதுமில்ல அதுதான் காதல் மச்சான்.
நீ மாண்டே போனாலும் உசுரே போனாலும் மீண்டும் வேண்டும் மச்சான். ஐ சை சை சை. நீ தேடும்போது வருவ. நீ தேடும்போது நம்ம பணம் நம்ம தேடும்போது வராது. அதனால் நம்ம சேர்த்து வச்சுக்கிறணும், சேஃப்டி பண்ணிக்கிறணும். எப்போ வந்துக்கிட்டே இருக்காது. பார்த்து பத்திரமா இருங்க எல்லா பேரும். ஆயா வந்து லைவை முடிக்கிறேன், ஓகேங்களா? முத்துமணி அம்மா, விஜய் அம்மா, அவங்க ரெண்டு பேரும் தான் உள்ளே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ்எஸ்கே விளாக் சாமி குட்டு சாமி பாட்டு அந்த இது போடுங்க, அந்த அந்த ஹார்ட் போட்டு விடுங்கப்பா எல்லாரும். ஹார்ட் போட்டு விட்டாதே லைக் லைக், அதுக்கும் பேர் லைக்கு தானா, சரியா? அப்படியே போட்டிங்கன்னா ஹார்ட்டாக போகும். ஹார்ட்டாக போணுச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு அது ஒரு லைக்கில் போய் சேரும், லைக் வியூவர்ஸில் சேரும், சரியா? போடுங்க அப்படி கொஞ்சம் நேரம் சும்மா இருந்தீங்கன்னா. பாய், போயிட்டு வரவா? மீண்டும் சந்திப்போம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. ஆயாவை மறக்காதீங்க, சண்டை போடாதீங்க, மேக்சிமம் சண்டை போடாதீங்க. இன்று இருப்பார் நாளை இல்லை. எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லா எம்மதமும் சம்மதமே. எல்லா தெய்வங்களும் ஒன்று தான், எல்லா மதத்தினரும் ஒன்று தான். எல்லா பேரும் சண்டை போடாதீங்க. நீங்களாம் ஒரு தர்மம் செய்கிறவங்க எல்லா பேருமே. நம்ம வந்து சம்பாதிக்கிறதுல ஒரு ஒரு கால் அளவு யாருக்காவது உதவி பண்ணுங்க. அது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யுங்க. சும்மா பேருக்கு பெருமைக்கெல்லாம் செய்கிற நிறையா பேர் வந்து கஷ்டப்படுறவங்க நெசத்துக்கே செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு கடவுளே, எனக்கு கடவுள் தான் காப்பாற்றணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துப்போங்க. இனிமேல் சண்டை போடாதீங்கப்பா. என் லைவில் வந்து பாவம் நீங்களாம் ஏப்பா அப்படி பண்ணுறீங்க? ஐயா போயிட்டு வரவா? போய் தூங்குறேன் நானும். பாலை காப்பி போட்டு குடிச்சிட்டு அப்படியே நான் தூங்கணும். சரியா சாமி? பாய். போயிட்டு வரவா? என்ன வீடியோலாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பர் சேட் பண்ணுங்கள்.